சரிங்களா? இப்போதான் வேற உடம்பு சரியில்லை, தும்பல், இந்த தும்பல் இதுதான். அது மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகணும். இப்போதான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வேற போயிட்டு வந்திருக்கேன். என்ன சொல்ல போகிறாங்கன்னு அது வேற பயமாக இருக்குங்க. ஏன்னா நாளைக்கு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊரில் செம்ம மழைங்க இன்னைக்கு. அந்த மழையிலே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் இல்லைன்ட்டு இங்கே பாருங்க, அப்பா வந்து சிப்ஸுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்துன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் அதை வேற சிப்ஸுங்க வாங்கிட்டு நம்ம கடைக்குங்க, ஏன்னா குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு இல்லை இல்லைன்ட்டு கேட்டுனே இருக்காங்கன்ட்டு மழையில வாங்கிட்டு வந்தேனா.
இந்த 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 இந்த
கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஆ
இந்த கேவுரு மாவு, கேவுரு மாவு.
ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து குளிர் தான். அப்புறம் நம்ம ஊர்ல ஜாத்திரைங்க, ஆடி முஞ்சோனி தான் நம்ம ஊர்ல ஜாத்திரையே வரும்.
ஹாய்.
ஹாய். ஐயோ ஸ்ரீ அணி சிரிச்சுனுங்கிறா, தாத்தா நஞ்சின்னு வந்து நிற்கிறாருன்ட்டு.
மழையில நனைஞ்சிட்டு இருந்தேண்ணா.
மழையில நஞ்சின்னு வந்து
தாத்தாக்கு டவுல் எடுத்துருவா, தாத்தாக்கு டவுல் எடுத்துருவா. தாத்தா தொடி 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 தொடி, நீயே தொடி. ஓ தாத்தா
ஸ்ரீ அனிமா பாருங்க, இந்த சிப்ஸுங்க பாருங்க. மழை நின்னிதி, இடி மின்னலோட நம்ம ஊர்ல மழை. மாடு வேற நஞ்சு நிக்குதுங்க பாருங்க.
போடி, ஏ போடி. இந்தா இந்தா இந்தா, என்ன போய் காய் எடுத்துருவோம், காய் எடுத்துருவோம்.
சீக்கிரம் போங்க வீட்டுக்கு, நனைய போறீங்க. நஞ்சினே வந்து நிக்கிற பாரு, அறிவு இல்ல. போ போ, சீக்கிரம் போ வீட்டுக்கு. போயின்னு என்னை பார்த்து சொல்லிட்டு போயின்னு போயிட்டு வரேன்ட்டு. ஆமா கரெக்டா சொல்றாரு பாருங்க மாமா, ஒரு மாடை பத்தி இன்னொரு மாடுக்கு தான் தெரியும். நான் ஒரு பசு மாடு, எருமாடு, நீ காளை மாடு.
ஏய், நான் காலை மாடு தானே, அதை நீ கரெக்டா சொல்ற பாரு.
என்னன்னு
ஒரு மாடை பத்தி தான் உனக்கு தெரியும் நல்லா இருக்குதா?
நாங்கெல்லாம் உழைக்கிறவங்க, மாடா உழைக்கிறவங்க, அதனால நாங்கெல்லாம் மாடுன்னு தான் சொல்லிக்குவோம் எங்களை. மழைங்க, சரியான மழைங்க. போய் நனையலான் தான் ஆசையாகுது. ஆனா என்ன பண்றது, ஜுரம் வந்துச்சுன்னா கஷ்டம் இல்லைங்களா? இப்பதான் வேற உடம்பு சரியில்லை. இரும்பல், இந்த தும்பல் இதுதான். அது மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகணும். இப்பதான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வேற போயிட்டு வந்திருக்கேன். அதனால மூஞ்ச கொஞ்சம் டல்லா இருக்குது. சரி, அதனால போனோம் இல்லைங்களா ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும். அதனால தான் மழையில நனையில. ஹாய் ஸ்ரீவாணி, ஹாய் சொல்றா பாருங்க. என்ன என்னன்னா
சாவி எடுத்துட்டு வந்து வெய்யம்மா.
மழையில நனையுதான் அது சொல்லின்னு இருக்கா. தாத்தா சாவி அங்க இருக்குதான். என்ன சொல்ல போறாங்கன்னு அது வேற பயமா இருக்குங்க. ஏன்னா நாளைக்கு தான் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டு பிளட் டெஸ்ட் எல்லாம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. அது பிளட் எடுத்ததே கொஞ்சம் வந்து மயக்கமான மாதிரி ஆச்சு ட்ரெயினில் வந்தது. அதனால் நாளைக்கு போயிட்டு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன்லாம் பார்த்தாங்க. அதுவும் வந்து நம்மளுக்கு நாளைக்கு தான் கொடுப்பாங்க ரிசல்ட்டு. நாளைக்கு வந்து 10லேருந்து 10:30 மணிக்குள்ளே வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாளைக்கு போகணும். எப்படின்னு தெரியல, எத்தனை மணிக்கு போகிறது என்னன்னு தெரியல. எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் தான் போகலான்னு இருக்கிறோம் நாளைக்கும். ஆனால் ஸ்ரீவாணி பாப்பா தான் ரொம்ப ஜாலியாக இருந்தா. இப்போ கூக்கு வண்டிக்கு வேணா, ஆஹா வரமாட்டேன் நான் வரல கூக்கு வண்டியில் அப்படின்னு இருக்கா. ஏமான்னு கேட்டால் பயமாக இருக்குதான் கூக்கு வண்டியில் எனக்கு வேணாம் அப்படின்னு இருக்கா. ஆனால் அவளை விட்டுட்டும் போக முடியாது இல்லைங்களா, அவளை கூட்டின்னு தான் போகணும். காற்றுங்க, காற்று வரப்பா, இந்த காற்றுக்கு தண்ணி மேலே அடி படுத்து வருங்க. வாழை மரமே எப்படி ஆடுது பாருங்க, இருங்க காட்டுறேன். பாருங்க, இந்த காக்காவை தான் பாப்பா கூப்பிட்டு இருக்கா. காக்கா வா வா பூவா சாப்பிடுவே அப்படின்னு கூப்பிட்டு இருக்கா. கூப்பிடு நான் காக்காவை. காக்கா வா மழையில நனியாத வா பூவா சாப்பிடுவ வா அப்படின்னு கூப்பிடுறா ஸ்ரீ பாப்பா. என்னது நானா காக்கா மழையில நனி தண்ணி கூப்பிடுறியா? ஐயோ தங்க புள்ள, எவ்வளோ ஒரு பாசம் பாருங்க காக்கா மேல. தாத்தா வண்டியும் மழையில நனிதான். தாத்தா வண்டி மழையில நஞ்சா நஞ்சுன்னு போது விடு.
வரமாட்டியா? மழை நல்லா இருக்கா?
என்ன தங்கம், இதே வேலை தானே பாப்பா உனக்கு? தலை ஏத்து பாப்பா. இன்னும் ரெண்டு வந்தா அதான் வாங்குவேன். டேய் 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 கிச்சா பையா போடா.
ஏய், இப்படிதான்.
தினைக்கவே இப்படிதான் பண்றா. டேய் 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 என்னடா
ஸ்ரீவாணி, என்ன பண்ற? கழிச்சு கழிச்சு விட்டியா அம்மா? அது மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு.
சரி என்னண்ணா, ஜாத்திரைக்கு உனக்கு இந்த ட்ரெஸ் போட்டுக்கலாமா இல்ல நாளைக்கு போட்டுக்கிறியா? எப்ப போட்டுக்கிற?
ஏய் ஏய், வேணாம் வேணாம், ஜாத்திரைக்கு போட்டுக்கலாம். விட்டுரு. செம மழை லலிதா. லலிதா, ஒரு சரி, ஒரு பஜ்ஜி சுடலாம், ஒரு போண்டா, ஒரு வடை.
ஆமாப்பா, சரியான மழைப்பா, கரண்ட் வேற இல்ல. ஒரு சிக்கன் பக்கோடா வாங்கி குடுக்கலாம்.
இன்னைக்கு கொடுக்க மாட்டேன், இன்னைக்கு வேணாம், நாளைக்கு சாப்பிட்டு.
கூடாது. சரியான மழைங்க, செம்ம மழை. இருங்க அப்படியே உங்களுக்கு பேக் கேமரால காட்டுறேன்.
யாருக்கு
ஆயா போதுங்கடா.
ப்ளீஸ்மா. எத்தனை புடிச்சுக்கடி அவளை புடிச்சுக்கிட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டேன். ஏதோ ஒரு வாட்டி தள்ளி விட்டான்னு விட்டா துணியை பிரிக்கிறா. இங்க பாருங்க எப்படி பிரிச்சு போடுறா. பிரிச்சு போட்டா கழுவிட்டு இப்ப கழிப்பியா? கழிப்பியா? கழிக்க மாட்டேன்னு சொல்லு, கழிக்க மாட்டேன்னு சொல்லு. சாரி கேளு அம்மாண்ட, சாரி கேளு. ஆ கழிச்சுனா என்ன பண்ணுவேன்? அம்மா கழிச்சிருவேன்.